தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். Praise the Lord. இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, நிழல்களின் நிஜங்கள் நாற்பத்தி ஒன்றாவது நாளில் இருக்கிறோம். இனி ரெண்டு மூணு நாள் தான் நம்மளுடைய இந்த பெரிய வாரம் முடியறதுக்கு, பெரிய வியாழன், பெரிய வெள்ளி அப்படின்ற நாட்களுக்கு வந்து கொண்டிருக்கிறோம், நெருங்கி கொண்டிருக்கிறோம். நெருங்கி கொண்டிருக்கும் பொழுது இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய ஒரு நிழல், அதனுடைய நிஜம் அப்படின்றது மலாக்கியினுடைய புத்தகம் நாலாவது அதிகாரம் ஐந்து ஆறு திருவசனங்கள். அங்கு யாரை பற்றி சொல்லியிருக்கு அந்த வசனம்? மலாக்கி, அதாவது பழைய ஏற்பாட்டிலே கடைசி புத்தகம். அந்த மலாக்கிக்கு பிறகு நானூறு வருடங்கள், நானூறு வருடங்கள் ஒரு அமைதி இருக்குது பைபிளில். அந்த நானூறு வருடங்களுக்கு பிறகுதான் இயேசு பிறந்தார். அந்த அதை நம்ம ஏதோ ஒரு நிழல் நிஜல் நம்ம பார்த்தோம். நானூறு வருடங்கள் துன்புற்று இருந்த இஸ்ராயேல் மக்களுக்கு நானூறு வருடங்களுக்கு பிறகு யார் வருகிறார்? மோசே வருகிறார், அவரை காப்பாற்ற வரார். அது ஒரு அரசியல், பொலிட்டிக்கல் விடுதலை, அது அரசியலான விடுதலை, பொலிட்டிக்கல் ஃப்ரீடம். இங்கே ஒரு ஸ்பிரிச்சுவல் விடுதலை, ஸ்பிரிச்சுவல் ஃப்ரீடம் கொடுக்கறதுக்காக வருவார். நானூறு வருஷம் அங்கே மோசே வந்தது நானூறு வருடங்களுக்கு பிறகு, இங்கே இயேசு வருகிறது நானூறு வருடங்களுக்கு பிறகு மலாக்கி. அப்போ அந்த மலாக்கி நாலாவது அதிகாரம் அஞ்சாவது ஆறாவது திருவசனம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வசனம், ரொம்ப அழகான ஒரு வசனம். ஐந்தாவது வசனம் வாசிப்போமா? இதோ பெரியதும் அச்சத்தை தோற்றுவிப்பதுமான ஆண்டவரின் நாள் வருமுன் இறைவாக்கினர் எலியாவை நான் உங்களிடம் அனுப்புகிறேன். நான் வந்து உலகை சபித்து தண்டிக்காதபடி அவர் பெற்றோரின் உள்ளங்களை பிள்ளைகளிடத்தும் பிள்ளைகளின் உள்ளங்களை பெற்றோரிடத்தும் திருப்புமாறு செய்வார். அப்போது ஏலியா யாருக்கு முன்னால் வருவார்? மெசியாவுக்கு முன்னால் வருவாருன்னு பழைய ஏற்பாடு சொல்லுது. அவர் வந்து என்ன செய்வாராம்? பெற்றோரை பிள்ளைகளிடத்தும் பிள்ளைகளை உள்ளங்களை பெற்றோரிடத்தும் திருப்புவார். அதாவது அந்த ஒப்புரவை கொண்டு வருவார். யார்? ஏலியா. அது ஒரு அடையாளம். அவர் வந்துட்டார்னா இம்மீடியட்லி மெசியா வந்துடுவார். அப்போ அது யாருன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். திருமுழுக்கு யோவானும் இயேசு கிறிஸ்துவும், ஏலியாவும் மெஸ்ஸியாவும். திருமுழுக்கு யோவான் அவர் வந்த பொழுது அவரை குறித்து மத்தேயு நற்செய்தி பதினொன்றாவது அதிகாரம் பதினாலாவது திருவசனத்திலிருந்து வாசிக்கும் பொழுது வசனம் என்ன சொல்லுது பாருங்களேன். பதினாலாவது திருவசனத்திலிருந்து, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வரவேண்டிய எலியா இவரே என ஏற்றுக்கொள்வீர்கள். அப்புறம் இயேசு சொல்றாரு, கேட்க செவியுள்ளவன் கேட்கட்டும். அப்போ இயேசு ஒரு இண்டிகேஷன் கொடுத்துட்டார், எலியா வந்துட்டார்.
எலியா செய்ய வேண்டியதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். எவ்வளோ அழகான ஒரு இண்டிகேஷன் இயேசு கொடுக்குறார் பாருங்களேன். அது அழகு அப்படின்றத விட வெளிப்படையான ஒரு இண்டிகேஷன் கொடுக்குறார். யாரை குறித்து பழைய ஏற்பாட்டில் ஏலியா என்று சொல்லியிருக்கிறாரோ அவர் வந்துட்டார் அப்படின்றாங்க. மறைநூல் தெரிஞ்சவங்களுக்கு உண்மையாகவே அப்போ அந்த கனெக்ஷன் புரிஞ்சிருக்கணும். ஓ, எலியா வந்துட்டாருன்னா இயேசு யாருன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஆனால் அவர் திருமுழுக்கு யோவானையும் அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை, இயேசுவையும் புரிந்து கொள்ளவில்லை. இல்லைன்னா புரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர்கள் அந்த ஆர்வம் காண்பிக்கவில்லை. தான் தான் ராஜா, தான் தான் மந்திரின்னு வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அதனால தான் திருமுழுக்கு யோவானையும் கொன்னுட்டாங்க, இயேசுவையும் கொன்னுட்டாங்க. திருமுழுக்கு யோவானுடைய அடையாளத்தை வச்சு இயேசு சொல்கிறாரு, கேட்க செவியுள்ளன் கேட்கட்டும், எலியா வந்தாச்சு. எலியா செஞ்சுக்கிட்டு இருக்கிறத அழகாக நீங்கள் பார்த்தீங்கன்னா புரியும், தோ இதுதான் மெஸ்ஸியா. அதனால தான் நான் யாருன்னு இயேசு ஒரு கேள்வி கேட்பார். மார்க்கு நற்செய்தி எட்டாவது அதிகாரத்தில் நான் யார் அப்படின்னு கேட்கும் பொழுது ஏலியாவாக இருப்பாரோ அப்படின்ற ஒரு கேள்வி மக்களிடையே இருக்குது. ஏன்னா because they were expecting எலியா. எடுக்கப்பட்ட ஏலியா திரும்ப வருவார் என்று இந்த யூதர்கள் காத்து கொண்டிருந்தார்கள், எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். அதனால தான் இந்த திருமுழுக்கு யோவானை கொல்வதற்கு முன்னால் ஏரோது அரசன் கூட பயப்படுவான், அது ஏலியாவாக இருப்பாரோ அப்படின்னு சொல்லி. அப்போது ஏலியாவை ஏரோது கூட பார்த்துருக்கிறார் திருமுழுக்கு யோவானின் வழியாக. இயேசுவையும் ஏலியாவாக இருப்பாரோ என்று மக்கள் பார்த்தாங்க. அப்போ மறைநூல் வல்லுநர்களுக்கு, அறிஞர்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கணும் ஏலியா யார், மெஸ்ஸியா யாருன்னு புரிஞ்சிருக்கணும். ஆனால் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மனமில்லாதவர்களாக இருந்தார்கள். மனம் மாற மனமில்லாதவர்களாக இருந்தார்கள். நான் செய்கிறது தான் சரின்னு முடிவு செஞ்சுருந்தாங்க. அதனால தான் அவர்களுடைய மறைநூல் தெரிஞ்சு அதை புரிந்து அதை ஏற்றுக்கொள்ள மனம் இருந் இல்லாததுனால they went wrong. இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கி நம்ம பைபிள் படிக்கிறோம், பைபிள் தெரியுது, ஆனால் மனம் மாற நமக்கு மனசில்லை. We read Bible but we do not follow Bible. We do not know the power of Bible. வாசிக்கிறோம், வாசிக்கிறது எல்லாமே வாசித்து முடித்த பிறகு எப்போ பைபிளை மூடுறோமோ அதோடு அதையும் மூடி வச்சிடறோம். அது நமக்கு செயலாக்குவதற்கு நம்மளால் முடியலை. So what we read we should follow. அதற்காக பயன்படுத்துவோமா பைபிளை? வெறும் வாசித்து ஆசீர்வாதம் பெறுவதற்கல்ல, வாசித்து கீழ்ப்படிவதற்காக என்று ஆண்டவரிடம் கேட்போம். ஆண்டவரே, விவிலியத்தை வாசிக்க, அதை வாழ்வாக்க எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். எவ்வளவு வெளிப்படையாக நீர் திருமுழுக்கு யோவானை காண்பித்து இதோ ஏலியா வந்துவிட்டார் என்றும், கேட்க செவியுள்ளவன் கேட்கட்டும் என்றும் அழகாக நீர் தெரிவித்தீர், ஆழமாக தெரிவித்தீர். ஆனால் அதை தெரிந்து புரிந்து ஏற்றுக்கொள்ள, அதிலிருந்து மனம் மாற முடியாத அந்த பரிசேயர்களைப் போல, மறைநூல் அறிஞர்களைப் போல இன்று நாங்களும் இருக்கின்றோம். நீர் யார் என்று தெரிந்தும் புரிந்தும் ஏற்றுக்கொள்ள மனமில்லாமல், விவிலியம் யா என்னவென்று தெரிந்தும் புரிந்தும் யாரென்று அதை தெரிந்தும் ஏற்றுக்கொள்ள வாழ்வாக்க மனமில்லாமல் பாவத்திலே விழும் எங்களை மன்னியும் ஆண்டவரே. இன்று நாங்கள் வாசிக்கும் விவிலிய பகுதிகள் வாழ்வாக்க நான் ஆசைப்படுகிறேன். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Thank you. God bless you.